ஓலையில் வச்ச சிக்கன் குழம்பு, தென் அப்படியே பார்த்தீங்கன்னா ரசம்.
அண்ணா பாத்தியா அப்பாத்தி கேக்கேனா அப்பாத்தியா அப்பாத்தி கேக்கேக்கு.
எனக்கு என் ஃபேமிலிக்கு சோறு தாண்டா லட்சியம். எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
இதுவே ஆரம்பிக்கட்டும்.
ரெடியாம்மா?
ரெடி.
பொன்னி அரிசி சாதம், வேற என்ன இருக்கு?
முட்டை,
கோழி முட்டை,
முட்டை, நாட்டுக்கோழி குழம்பு.
இது நாட்டுக்கோழி முட்டை. இது சின்ன முட்டை, குட்டி குட்டியாக சூப்பராக அழகாக இருக்குது. வீட்டில் இருக்க கோழி வந்து போட்ட முட்டை அது. ப்ளஸ்ஸு நாட்டுக்கோழி குழம்பு அண்டு ரசம், ஒரு ஜிலேபி மீன், ஆளுக்கு ஒரு மீன்.
குழம்பு
இதை வச்சு ஒரு challenge இன்றைக்கி பண்ண போகிறோம். இன்றைக்கி நாங்கள் மேடம் வந்து ஒரு டீம், அவங்க அவங்க ஒரு டீம். இன்றைக்கி இன்றைக்கி challenge போகலாமா?
ஆமாம், போலாம்.
பசிக்குதா?
பசிக்குது
ஓகே, ரெடியா?
ரெடி.
பசிக்குது.
இன்றைக்கி என்ன தோக்கிறவங்களுக்கு வந்துட்டு பனிஷ்மெண்ட் வச்சுக்கலாமா?
வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்
வச்சுக்கலாமா?
ம்,
வச்சுக்கலாம்.
தாராளமாக வச்சுக்கலாமா?
தாராளமாக வச்சுக்கலாம்.
அவ்வளோ போல்டாக சொல்கிறீங்க. மீனில் வந்து முள் இருக்கும், கொஞ்சம் பார்த்து சாப்பிடணும். ஓகே
ம்,
மெதுவா சாப்பிடலாம்.
ஓகே, challenge போகலாமா?
போலாம்.
போகலாம். Three one Start.
Two one start.
நீங்கள் என்ன ஆரம்பிக்கல? நாங்களாம் ஆரம்பம் போயிட்டுருக்குறோம். ஐயோ, இந்த கரண்ட் யாரா போட்டது?
Super.
இது எப்படா போட்டது? ஏ, அவங்களுக்கு ஒரு கரண்ட் வச்சுருங்க, அவங்களுக்கு ஒரு கரண்ட் வச்சுருங்க.
ஏய் ஏய்,
குதிரை இன்னும் அதுக்காடி
இந்தாங்க இந்தாங்க. ஏ, அவங்களுக்கு பெரிய கரண்டியாக இருக்குது.
ம்,
ஒரு முட்டை அதுக்காடி முழுங்கிட்டீங்க.
அவ்வளோதான் பாஸ். சாப்பிடலாமா? இது என்ன குழம்பு?
ஆ
நாட்டுக்கோழி ரசம்
ரசமா?
கம்மியா.
இது வெட்டவே இல்லை. ம், சூப்பராக இருக்கு.
முட்டை சூப்பராக இருக்கு.
அது ஏன் முக்கியம் சொல்கிற?
வாய்க்குள்ள முட்டை
இது என்ன குழம்பு பத்ததா இருக்குது? கபீர்னு முடிஞ்சது. அதுக்குள்ளார சாப்பாடு எனக்கு அதிகமாக இருக்குது. உங்கள் சாப்பாடே காணோம்.
அதிகமாக இருக்கு. எங்களுக்கு தெரியாது.
ம்,
உப்பு போட்டிங்களாமா குழம்புல?
இல்லையே.
யாரு தெரியும்?
ம்,
கோழிக்கறி குழம்பு
பிரமாதமாக இருக்குது. ம்,
செமையாக இருக்கு.
கறி குழம்பு வாசம் மனம் மணக்க வீசும்.
வீசம்.
கொஞ்சம் உப்பு பத்திர தரீங்களா பாஸ்?
ஆமாம்,
உப்பு போட்டால் தான் குழம்புல ருசியே தெரியும்.
இது ஓரமாக இருக்காங்க.
ஆமாம்மா, இதையும் தூக்கி ஓரமாக இருக்கு.
என்னங்க எப்படி குட்டியமாக அதெல்லாம் உனக்கு? ஏன் நமக்கு இருக்கு வந்துட்டே இருக்குது.
என்ன பாப்பா சோறு கம்மியாக தான் இருக்க மாட்டேங்குது.
என்ன போய் எடுத்துங்க. நாங்கள் ஃபுல் பசி தான் இருக்கிறோம், ஆனால் சாப்பிட்ருவோம்.
குழம்பு அருமையாக இருக்குது.
ம்
ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எங்கள் குட்டீஸ் ரெண்டு பேரும் நாட்டுக்கோழி குழம்பு வறுவல்லாம் லைட்டாக சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இது செகண்ட் ரவுண்டு எங்கள் கூட. நாங்கள் தான் வந்து வெயிட் பண்ணி சாப்பிட்றோம்.
அவங்க அப்படி முடிச்சாங்க.
ஜிலேபி மீன்.
ஆமாம்,
மீனெல்லாம் உனக்கு, ஜிலேபியெல்லாம் எனக்கு.
நமக்கு
முள்ளுக்குன்னு சொன்னீங்க, முள்ளே இல்லை.
ம்
முள்ளு இருக்கணுமே, பார்த்து சாப்பிடணும். நீங்கள் எங்கள் வீட்டு சண்டே சிறப்பாக இருக்கு.
ம் ம் செம்ம.
வாய் வாய்க்குள்ள இருக்கா?
சூப்பராக போகுது.
ம்
அட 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 அட.
என்ன சொல்கிறேன்,
முட்டை மசாலா போட்டு வறுக்கிறது ஒரு டேஸ்ட் தான்.
இந்த பானைப்பழம் முடிஞ்சிட மாட்டிருக்குது.
இன்னும் குழம்பு ஊற்றி இருந்துருக்கலாம்ல.
நான் போதும்னு நினச்சேன், கடைசி இவ்வளோ எதிர்பார்க்கல.
நாமளே foodies family, நமக்கு எப்படி பத்தும்? ம்
எப்படி கீழே?
ஆ,
எப்படி இருக்குதா?
ம் எப்படி கீழுன்னு
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குது. அது எப்படி நமக்கு தெரியல.
முட்டை கோழி முட்டை
ஆ, ஞாபகம் வந்துச்சு. செம்ம சோக்கா இருக்குது.
கேவலமாக இருக்குது. ஆஹா, முட்டையாக காணும் தின்ட்டீங்களா? அதுக்குள்ளார எங்கே போச்சு முட்டை? மூணு முட்டையும் காணும்.
எங்கெங்க முட்டையே வைக்கல எங்களுக்கு. முட்டை எடுத்தாங்க
நான் பார்த்தேன், மூணு முட்டையும் நீங்களே எடுத்துக்கிட்டீங்க. வேணுமா வச்சுக்கோங்க.
அப்படின்னு சாப்பிடுங்க, நான் சொல்கிறோம்.
கொடுங்க. அடாடா, பாருங்க செதை சூப்பராக வருது. ஒயிட்டாக சூப்பராக இருக்குது.
அந்த பனிஷ்மெண்ட் யோசிச்சு
ம் மீன் செம்ம டேஸ்ட்டுங்க, சூப்பராக இருக்குது.
இப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா?
ஆ, எல்லாமே கரெக்டாக இருக்குது. ம் சாப்பாடு கூட சேர்ந்து சாப்பிடு. மீன் தனியாக சாப்பிட முடியாது.
ஆமாம், தனியாகவும் சாப்பிட்லாம். முள்ளு சாமி பார்த்து
சாப்பாடு கூட சேர்ந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். தங்கம் ரசம்னு ஒன்று வச்சுக்கிறாங்க.
சொல்லுங்க.
ஆனால் யாருமே அந்த ரசம் ஊற்றிக்கல, எல்லாம் கறி குழம்பே காலி பண்ணிட்டாங்க.
இல்லை, நம்ம மீன் சாப்பிட்டு அதை கொஞ்சம் சாப்பிடலாம். அப்பா மீன் டேஸ்ட் சூப்பராக இருக்குப்பா.
மீன் சூப்பராக இருக்குது.
ஆமாப்பா.
அது உன் சாப்பாடு, என் சாப்பாடுப்பா.
அடடா, உப்பு கச்சிதமாக பிடிச்சிருக்கு.
உப்பு தான், அதுதான் சொல்ல வந்தேன். நீங்களே சொல்லிட்டீங்க.
பரவாயில்ல, சொல்லு இப்போ.
உப்பு சூப்பராக பிடிச்சிருக்குது. மீனில் வறுக்கும் போது எப்பவுமே அது உப்பு பிடிச்சாதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இல்லைன்னா மீன் உள்ள உப்பு இல்லாமல் சாப்பிட்டோம் அப்படின்னா சப்புன்னு இருக்கும்.
மீன் திருப்பி போட்டுடலாமா?
ம், எப்படி வேணாலும் போடுங்க.
ம்
அவன் சாப்பிட்டதுக்கு போட்டுக்கலாம். அப்படி
திருப்புறதுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு திருப்பி போடணும்.
இல்லைப்பா,
ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் முள் இல்லை, சாப்பிடு.
இருக்குங்கண்ணா,
முள் இல்லை.
முள் இருக்கும், ஜிலேபி மீன் இருக்கும், இந்த குறுக்கு முள் இருக்கும். பார்த்து சாப்பிடு, பொறுமையாக சாப்பிடணும்.
வேற லெவல்.
நாட்டுக்கோழி குழம்பு சாப்பாடு சாப்பிட மூக்கில் இருக்கிற உள்ளே இருக்கிற உடம்புல இருக்கிற சளியெல்லாம் வந்துடும். நீ சாப்பிட்டியா இல்லையா? உங்க அப்பாவே முட்டை சாப்பிட்டுட்டு இருக்காரு.
நான் சாப்பிட்டேன். அது ம் ஆ அதில் அப்படியே நான் குழம்பு ஊற்று ஊற்றி. உனக்கு வேணுமா? ஊற்றி சாமி.
கண்ணா அது குப்புறப்படுக்கு போய்
ஆ
ஆத்தி சந்தன கட்டை சூப்பரா இருக்குது.
குட்டிமா கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கிறது தான் சொல்லி அப்படி.
கனிமா கனிமா சாப்பிடுமா?
ம்,
சாப்பிட்றா சாப்பிட்றா. ஏ எங்கப்பா ரத்தம் தூக்கிட்டாங்க. சரி விடு, நாட்டுக்கோழியே சாப்பிடுவோம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு புளி ரசம் ஆகும். நாட்டுக்கோழி ரசத்தை தான் சாப்பிடணும். டேய் சாப்பிட்றான்.
மீன் சூப்பராக இருக்குது. எடுத்து வச்சு என்ன எடுத்து வச்சுக்கோங்க. ம்
உங்களுக்கு டிஸ்டர்பா இல்லையா?
அவங்க கையத்தை கொஞ்சம் அந்தாண்ட.
எங்க இருந்து நாமளும் திருப்பிடலாமாக்கா?
ஆஹா,
திருப்பிடலாமா?
மீன் பக்காவாக இருக்கு.
ம்,
புளிப்பா இருக்கு. இந்த பக்கம் ஒண்ணு
மீனா
கொஞ்சம் தண்ணி ஊற்றுக்குமா, சரியா போயிடும். ஐயையோ மீன் வரல, கிண்ணி போட்டு வச்சுட்டாங்க.
என்னாச்சு?
மீன் மாட்டிக்கிச்சு.
ஐயோ, தூண்டி போட்டீங்களா?
அம்மா குத்திருச்சு.
பார்த்து பொறுமை.
அதுக்கு அப்படியே நீங்க நான் பயந்தே
சுள்ளுன்னு குத்திருச்சு பாப்பா.
என்ன ஒரு யாப்பம் ஆப்ரேஷன் பண்ணுறாத வந்துருச்சுடா.
நடுமுள்ளு தெரியுது.
அந்த சைடில் தான் குத்துது பார்த்து.
நடு முள்ளு தெரியுது.
என்ன பண்ணுறீங்க?
முள்ளு இருக்கான்னு செக் பண்றப்பா.
அது முள்ளு மேலே சேலை போட்ட மாதிரி அழுங்காமல் குலுங்காமல் எடுத்துட்டு இருக்கிற முள்ளு குத்தாம.
மீனை சாப்பிட்றதுக்குள்ள நாங்கள் படுற பாடு இருக்குது.
ஐயோ குத்திருச்சுங்க நகத்துக்குள்ளேயே.
உடம்பு சரியாயிரும். இதுமே எனக்கு சாப்பிட்றதுங்க நம்ம தான் இருக்குது.
ஆ
ஆ அருமையோ அருமை.
ரசம் சூப்பரா இருக்கு. கவலைப்படாதீங்கப்பா, நான் எப்படி பண்ணுவேன்.
முள்ளோட முள்ளோட பிச்சுட்டு வருமா?
ஓகே தாங்க,
ம். இருந்தாலும் சிங்கக்குட்டி இருக்க பயமே பயில்வான். பாறாங்களை கொடுத்தாலும் சாப்பிட்ருவாங்க. ஆ பார்த்து குத்திரும் குத்திரும் குத்திச்சா.
குத்துறீங்க, நீங்க சொன்னதுமே குத்துச்சு எனக்கு.
ஐயோ மீன்
முள்ளு இப்பதான் எனக்கு ஒண்ணு வந்திருக்கு.
மீன் முடிஞ்சு போச்சே. மீன் வாலும் தலையும் தான் இருக்குது.
சைடில் மட்டும்தான் இருக்கு.
அவ்வளோ சாப்பிடுங்க.
எங்க வாலும் தலையும் தாங்க இருக்குது, சதையெல்லாம் இல்லையே. சரி சாப்பிட்டு முடிச்சிடலாம். சோறு வேற முடிஞ்சு போச்சு, இன்னும் கொஞ்சம் இருந்தால் சாப்பிட்டுருக்கலாமோ.
ஆக்கணும் சோறு அவ்வளோதான், ஒன்று சோறு முடிஞ்சுச்சு.
புரியுதா புரியுதா புரியுதா?
புளிப்பா இருக்கு.
ரசம் தானே
ம்
நல்லா தான் இருக்குது. மீன் மீன் சாப்பிடுதாங்க நீ ஒரு மீன் நான் பார்த்துக்கிறேன்.
கனி சாப்பிடு கனி. சாப்பிட்றோம், இன்னும் சாப்பிட்டுருக்க.
சாப்பாடு பத்தலன்னு சொல்லுங்க, அப்படியே கொண்டு வருவேன். சாப்பிட்றேன், எது சாப்பிட்றேன்?
இந்த மீன்ல ஏதாவது இருக்கா பாரு.
மீனை பார்த்து டைம் சொல்லிட்டேன்.
மா மா மா
மன்னிக்கவும், இலையில ரசம் இருக்கும். நான் வலிச்சு வலிச்சு நக்கிறேன். இதில் அவ்வளோதான் இருக்குது.
இது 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 எப்படி எடுக்கிறது?
இதுலலாம் இதெல்லாம் செதை இல்லை.
மா, இது எப்படிம்மா எடுக்கிறது?
அதுக்குள்ள எல்லாம் வாய் வச்சு விழு சூரி குத்தாது.
குத்திச்சுனா நான் பயந்தே போயிட்டேன்.
ஓகே, நாங்கள் சாப்பிட்டு முடிச்சா தலை மட்டும் தான் இருக்குதே.
எப்படி
டேய், அது என்னது மீன் அங்கே?
ஆமாம், தலை இதெல்லாம் சைடு கொழுப்பு எலும்புமாமா, சைடு முள்.
இருந்தாலும் நாங்கள் சாப்பிட்றோமா இல்லையா?
என்ன சாப்பிட்டீங்க? அது என்ன தூக்கி அந்தாண்ட வச்சுருக்கீங்க எலும்பு?
அதெல்லாம் எலும்பு.
ஆ, அதே தான் நாங்களும் சொன்னால் எலும்பு.
மீனில் ஏது எலும்பு உங்களுக்கு தானே இருக்கு, சாப்பிடுங்க.
அத்தா மாமா முள்ளு தான், முள்ளை தான் எலும்புன்ட்டான்.
வா சூப்பர். சைடில் இருக்கிறது தான் டேஸ்டாக இருக்குது.
ஆ, ஏ கசப்பு.
ஆனால் முள்ளாக இருக்குது சைடில் இருக்கிறது.
உங்கள் பேச்சை நம்பி சைடில் இருக்கிறத ஏதோ கசப்பு ஏறிடுச்சு. இதுக்கு காரணம் சுபி தான்.
ஐயோ ஐயோ,
ஒன்றாவது குடின்னு சொன்னான்ல.
ஐயோ
மறந்தே.
ஐயோ, இது கசப்பாக இருக்குது இந்த வாரம்.
தலை எப்படியாச்சும் கா
அவ்வளோதான் இந்தா,
ஏய் நடுமுள்ளு தெரிகிறதா? தெரிகிறது.
அவ்வளோதான். இது ஓரத்து முள்.
தலையை உடைக்க உடச்சிருங்க.
தலை எப்படி வலிக்கிறது? தலை
அப்படிதான்
தலை சாப்பிட்டா தானே உடைக்கணும்.
ஐயோ குத்துது.
சுட்டா தலை எனக்கு.
வா தெரிகிறதா?
ம், தலையை உடைச்சாச்சுப்பா.
தெரியுது தெரியுது.
சாப்பிட்றீங்களா? தலைக்குள்ள சதை
இருக்கா அது?
என்ன முடிஞ்சா இல்லையா?
முடிஞ்சு. ஏ தண்ணி எடு.
என்னப்பா இது?
ஒரு சைடில் கசக்கு.
இன்னும் ஒரு சைடு கசப்பு.
ஃபினிஷ்.
நாங்கள் தான் வின்னர்.
நாங்க தான் ஃபர்ஸ்ட் சொன்னோம்.
நாங்கள் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டோம்.
நாங்க தான் ஃபர்ஸ்ட் சொன்னோம்.
அங்கே பாரு, உங்கள் அப்பா இலைய வலிச்சிட்டு இருக்காரு. நாங்களே வலிச்சு சாப்பிட்டோம்.
அது வலிக்கிறது. அங்கே ஒரு சாப்பாடு, ரெண்டு சாப்பாடு, மூணு சாப்பாடு, நாலு சாப்பாடு.
எதையுமே நீட்டாக சாப்பிடணும், வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ம் இங்கே பார்த்தீங்களா சாப்பாடு?
அந்த இலையும் சாப்பிட்டோம். நாங்கள் தான் வின் பண்ணோம். ஃப்ரெண்ட்ஸ் நீங்களே சொல்லுங்கள். நாங்கள் எல்லாம் ஃபுல்லாக க்ளியராக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இது மண்டை ஓடு தான் இருக்குது. எல்லாமே சாப்பிட்டோம். நீங்களே பார்த்தீங்களா? ஓகே,
பார்த்துருக்கோம்.
நாங்கள் அதையுமே க்ளீனாக சாப்பிட்ருக்கோம்.
நாங்கள் இல்லை. ம்,
நாங்கள் அதையுமே க்ளீனாக சாப்பிட்ருக்கோம்.
என்ன சொல்ல வரீங்க?
எப்படினாலும் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டோம்.
ஆமா, நாங்க தான் வின்னு சொல்ல வரோம்.
என்ன சொல்ல வரீங்க?
நாங்கள் தான் வின்னர்.
அப்படியா?
எஸ்.
சரி வச்சுக்கோங்க போங்க.
ம், எப்படி ஃபஸ்ட்டு நாங்கள் சாப்பாடு சாப்பிட்டோம்ல, அந்த மீனில் ஏதாவது சதையெல்லாம் இருக்குமான்னு தொலைவி தொலைவி எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
இதுதான் மீன்.
ஆமாம், எங்களை மட்டும் தலையை பிக்க சொன்னீங்க, நீங்கள் தலையை பிக்கவே இல்லை.
பிச்சு தானே வச்சுருக்கோம்.
ஏன் மண்டை உங்கள் தலையை காட்டாதீங்க அந்தாண்ட.
இங்கே பார்த்தீங்களா பிச்சு வச்சிருக்கோம்.
இந்தா ஆகட்டு.
ஆ டைனோசர் டைனோசர் முள்ளு உறிஞ்சி வச்ச மாதிரி இருக்குது.
அதை சாப்பிடுமா? எலும்பு கூடு மாதிரி இருக்குதா?
A few moments later.
அண்ணன் பாத்தியா அப்பாட்ட கேட்டியா தாய்லாந்து சாங்கு கே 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 நான் அந்த பாட்டை நீங்கள் வந்து
தாய்லாந்து சாங்.
சரி, அவங்களே வேணாம் பாத்தியா?
அந்த பாட்டை நீங்கள் வந்து பாடணும்.
அனத்த பார்த்தையே அப்பாத்தி கேட்டேனா அப்பாத்தியா அப்பாத்தி கே கே அப்பாத்தி தோ அப்பாத்தி கூ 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 அப்பாத்தி.
என்னடி அங்க ஓரம் தள்ளிருச்சு.
அண்ணா பாத்தியா அப்பாத்தி கே கேனா அப்பாத்தியா அப்பாத்தி கே கேக்கு அப்பாத்தி தோ அப்பாத்தி கூத் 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 அப்பாத்தி.
ருச்சி ருச்சி ருச்சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட வீடியோ எப்படி இருந்து பார்த்து மறக்காம தெரியப்படுத்துங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த வீடியோ பார்க்கலாம்.
Bye bye.
பாய்.